ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ammulenin YouTube channel. இது என்ன விளாக்னா, கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். குலதெய்வ கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. பாப்பா பிறந்துட்டு கூட்டிகிட்டே போகல. அவங்க அண்ணா பொண்ணு பிறக்கும் போது போனது, அதுக்கப்புறம் போகலங்க. இவங்க பிறக்கையில போனது, அப்புறம் போகவே இல்லை. எல்லாரையும் ஹாய் சொல்ல சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் எல்லோரும் வாய் வலிக்க சொல்லிகிட்டு இருந்தேன், எல்லாருமே சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா மண்டையில் உள்ள கொண்டையை மறந்த மாதிரி ஒரு ஒரு காமெடி இருக்கும்ல, வடிவேல் காமெடி, அந்த மாதிரி நானும் வந்து சாங் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா வந்து சாங் போட்டால் காப்பிரைட் வரும்ல, அப்புறம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ அதனால தாங்க நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பேக்ரவுண்டில் எல்லா மியூசிக் போகிறனால ஆஃப் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. நம்ம கோவிலுக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து போ கொஞ்சம் தூரம் போகணுங்க, ஒரு ரொம்ப தூரம் போகணும். அதனால வந்து காரில் தான் வந்தோம். போகிற வழியில் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கேரளா சைடு மாதிரி கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் வியூ எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கே அந்த கோவில் கூட அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். ஓடு போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு எல்லாமே நல்லாயிருக்கும். என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சுங்க, என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இந்த கோவில் போயிட்டு அந்த கோவில் போயிட்டு அது பக்கத்தில் ஒரு கோவில் போவோங்க. அங்கே சூப்பராக இருக்குங்க ப்ளேஸ், ஆலமரம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கடைசியில் அந்த கோவிலுக்கும் போயிருப்போம், கண்டினியூஸாக பாருங்கள்.
நம்ம போகக்கூடாதுல்ல.
ஐனியவர் பூவையே காணோம், எல்லா பூவையும் பிச்சு போடுச்சு.
அப்பா தானே போட சொல்லு.
ஏ காலை தூக்கி தூக்கி நடந்துகிட்டு இருக்கு பாப்பா.
தெரிக்காதீங்க வினு, அது எதுல கொண்டு போடுவேன்? அப்பா தானே போட.
ம், அது புடி, அது புடி.
அம்மா இதுல சும்மா நின்றுக்கு.
ஏய், அருவாளை போடு. ஏ, அது இப்படி தாண்டா வைப்பாங்க.
ஏ விடுங்க விடு.
பாப்பா சாமி கும்பிடு. யோசிச்சு இங்க வா, இந்தாங்க நீ போவா.
கும்பிடுங்க, கும்பிடுங்க, கும்பிடுங்க. வாங்க, வா, வா, யூனிக்கா ஓடியா.
என்னடா பண்ண? போச்சு புடிச்சு கட்டி வைக்க போறாங்க.
தண்ணி கிடக்கா? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாங்க.
ஆ இது பண்ணு. இவனே எங்கிட்ட பார்த்து பண்ணு. ஆ பண்ணு.
ஏய் மெதுவா போ, விழுந்துடாம. இந்த செப்பல போடல.
போய் பாருங்க, அங்க பாருங்க.
வாங்க, இங்க உட்காந்து செல்ஃபி எடுத்துக்குவோம்.
ம்.
ம்.
டேய் இங்க வாங்கடா. டேய் டேய் வாடா. டேய் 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 இவனு வாடா.
பாறாங்கல் மாதிரி இருந்துச்சு, வச்சு எரிஞ்சு தொப்புன்னு தெரிஞ்சு.
ஆமா, மீன் எல்லாம் கிடக்கு.
அத்தை நான் தான் வர வச்சனே.
ஏ மீனை கொண்டு போட்டேன், கொண்டு மிதக்குது.
இங்க வா, இங்க இங்க எடு, எங்க ரெண்டு பேரையும்.
நான் கொண்டேன், நான் கண்ணு தெரிஞ்சதே கொண்டு.
அது எப்போ செத்து போச்சுடா.
மதக்கி.
இங்க வந்து உட்கார், வரிசையா உட்காரு. எல்லாம்
எல்லாரும் தெரியாதுடா.
தெரியும்டா, நீ இப்படி வா.
இது எத்தனை நாளாப்பா?
டேய் இங்க வாடா.
அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோங்க, அவ்வளோதாங்க. எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு அங்கேருந்து. வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, take care.